Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சவுந்தரபாண்டி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பாக்கியமும் எசக்கியும் அப்பன்னு பார்த்து கேட்குறாங்க, இங்கே வேறு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, எங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க, இவ்வளோ வந்து நகையெல்லாம் போட்டுட்டு போயிட்டு இருக்கீங்க, இதை பார்த்தா எனக்கு வேறு ஏதோ சந்தேகமாக தான் இருக்குது, தயவு செஞ்சு சொல்ல போகிறீங்களா இல்லையாங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம வைகுண்டம். நீங்களாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வந்து செஞ்சிட்டு இருக்கீங்களா, நீங்கள் எங்கே போனீங்க ஏது போனீங்கன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களான்னு சொல்லி கடுப்பில் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஏங்க சும்மானு இருங்க, நாங்கள் எங்கேயும் போயிட்டு வரல அப்படின்னு சொல்லும்போது முத்துப்பாண்டி வராங்க. ஏய் உன் பொண்டாட்டியும் என் பொண்டாட்டியும் எங்கே போனாங்கன்னு எதுவும் சொன்னாங்களா? எதுவும் சொல்லியே, என்ன நகை நட்டெல்லாம் இவ்வளோ போட்டுட்டு இருக்காங்க, ஏங்க வெள்ளிக்கிழமைங்க அதனால தான். சரி எங்கே போயிட்டு வந்தீங்க நீங்களா சொன்னீங்கன்னா ஓகே, இன்னமும் நான் உன் மேலே மரியாதையோடு தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் என்னோட நடவடிக்கைலாம் எப்படி இருக்குன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது சண்முகத்தை பார்த்துட்டு வந்தோம். ஓ சண்முகத்தை பார்த்துட்டு வந்தேன், பார்த்துட்டு வந்தது மட்டும்தானா இல்லை வேறு எதுவும் உதவி பண்ணுறேன் நீயா அப்படின்னு சொல்லும்போது உதவி தாங்க அப்படின்னு சொல்லலான்னு வரப்போ கரெக்டாக சிவபாலன் வந்து மாதம் என்ட்ரி கொடுக்குறாங்க. அம்மா சொல்லிட்டாதம்மா, இவருக்கு எதுவுமே தெரில, சும்மா தான் போட்டு வாங்க பார்க்குறாங்கன்னு சொன்னோன்னே, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் சொல்கிறத மட்டும் ஆமாஞ்சாமின்னு சொல்லிவிடு. என்னல்ல ஒத்த ஓட்டு நீ உட்காந்துக்கிட்டு ஆமாஞ்சாமி சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன பையனும் அம்மாவும் ரகசியமாக பேசிகிட்டு இருக்கீங்க? ஆமாம்ப்பா, அம்மா வந்து ஏதாவது உதவி பண்ணுறேன்னு தான் சொன்னாங்க, அதுக்கு அம்மாட்ட எது காசு, அதனால தான் நான் உன்கிட்ட வந்து கேட்க சொன்னேன், ஐடியா நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னாப்புல. ஆனால் உங்கள் அப்பா தான் யாருக்கும் 10 பைசா வந்து கொடுக்க மாட்டாங்க, அவங்களே வந்து காசை எண்ணி எண்ணி தான் வச்சுப்பாங்க தவிர யாருக்கும் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் என்னை பற்றியாடா அவன் இப்படி சொன்னான், நான் எத்தனை பேருக்கு தெரியுமாடா வாரி வழங்கியிருக்கேன், இந்த ஊரில் வந்து கேட்டுப்பாரு, அப்பா நீ காசை வந்து 10 பைசா கூட யாருக்கும் தரமாட்டேன், உன்னை பற்றி இன்னமும் வந்து வண்ட வண்டியாக வந்து மாமா வந்து சொன்னிச்சு, இது எல்லாம் இங்கே சொல்லட்டா அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க அதான் அவன் தான் சொல்கிறான்ல, இல்லையே இது மாதிரி ஒரு விஷயம்னா கண்டிப்பாக வந்து உன்னோட ஃபேஸ் ரியாக்ஷன் எனக்கு என்ன ஏதுன்னு தெரியும். சிவபாலன் ஏதோ வந்து சமாளிக்க பார்க்குறான், இதான் நடந்துச்சு, உங்களுக்கு காப்பி தண்ணி தானே போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேரும் குடுக்குன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. நம்ம பாக்கியமும் எஸ்ஐக்கும் நல்ல வேளை நம்ம நகை கொடுத்தது சமாச்சாரம்லாம் எதுவும் தெரியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரிப்பா இந்த விஷயத்தில் வேறு ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம கூடிய சீக்கிரம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து வைக்கணும், இல்லாட்டி சண்முகம் வந்து இந்த விஷயத்தில் ஜெயிச்சிட போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல முத்துப்பாண்டி. டேய் எந்த விஷயத்தில் வேணாலும் ஜெயிக்கலாம்டா, ஆனால் இந்த விஷயத்தில் அவனால் ஜெயிக்கிறதுக்கு பணம் காசு வேணும்டா, பணம் காசு அவன் மிஞ்சி மிஞ்சி சேர்த்துருந்தா எவ்வளோ சேர்த்துருப்பான், ஒரு 3 லட்சம் 4 லட்சம் ரொக்கமாக வச்சுருப்பானா, அதை வச்சு எப்படா ஸ்கூலெல்லாம் வாங்க முடியும், நம்ம 5 கோடி ரூபா கிட்ட வந்து பேசி வச்சுருக்கோம், நிச்சயம் நமக்கு தான் கிடைக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப சோகமாக வந்துகிட்டு இருக்காங்க ரத்னாவும் ஒரு பக்கம் செல்லக்கனியும். அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த ஸ்கூல்லாம் வாங்க முடியுமா என்னன்னு தெரியலையே, முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டி என்னெல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறப்ப முத்துப்பாண்டி வந்து பைக்கில் வந்து நிற்கிறாங்க புல்லட்டில்.
சார்வால் நமக்கு எதுக்கு சார்வால் தேவையில்லாத பிரச்சனை, நமக்கு ஆல்ரெடி வந்து ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, கோர்ட்டுக்கு வேற போகணும், வாங்க போகலான்னு சொல்லி சண்முகத்தோட ஃப்ரெண்டு வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல கான்ஸ்டபிள். இருப்பினும் வந்து சும்மான ஏரியா, அதை விட எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. என்னது உன் அண்ணன் வந்து ஸ்கூல் வாங்க போகிறானா போல இருக்குது. செம காமெடியான விஷயந்தான். காசு இல்லாதவனுக்கு என்ன, நாங்கள் ஆல்ரெடி வந்து டீல்லாம் பேசி முடிச்சாச்சு, அக்ரிமெண்ட் நாளைக்கு போட போகிறோம், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். நாளைக்கே எவ்வளோ கோடி ரூபாய்க்கு தெரியுமா நாங்கள் முடிச்சிருக்கோம், 5 கோடி ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சும்மா சொல்லாதீங்க, எங்கள் அண்ணன் பேசிட்டு தான் வந்திருக்காங்க. உன் அண்ணன் பேசியிருக்கான், அதை விட 10 மடங்கு பேமெண்ட் அதிகமாக கொடுக்குறதுனால எங்களுக்கு வந்து ஓகே சொல்லிட்டாங்க. நீ என்ன வேணால் நினச்சிக்க, அந்த ஸ்கூல் எனக்கு தான் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பரணியாலே வந்து என்ன பண்ணு எது பண்ணு சுத்தமாக வந்து தெரியல போல இருக்குது. தடுமாற்றத்தில் நிற்கிறாங்க. நீ என்ன வேணாலும் தலையில் இன்னும் தண்ணி குடித்தாலும் என் அண்ணன் தான் வந்து ஜெயிப்பாங்க. சாதாரண அந்த வேலையில் கூட உன்னால் திரும்ப சேர்க்க முடியல. அப்படி இருக்கும்போது ஸ்கூலெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆச்சுன்னா உனக்கே நல்லா தெரியும். வேணும்னா அக்காவும் தங்கச்சியும் வந்து ஒத்துமையாக இருந்தீங்கன்னா ஏன் கூட நல்லபடியாக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன பண்ணுறது, அவ கழுத்தில் மொதல் தாலி கட்டிட்டேன், உன் கழுத்தில் வந்து இன்னொரு தாலி வந்து கட்டி முடிச்சிடுறேன், என்ன ஓகேன்னு சொல்லு. அந்த ஸ்கூல் நீயே பிரின்சிபல் ஆக்கிறியா இல்லை கரஸ்பாண்டர் ஆக்கிறியா, என்ன வேணாலும் ஆக்கிக்க, உன் பேரில் வேணாலும் எழுதி வைக்கிறேன், என்ன சம்மதம்னு மட்டும் சொன்னால் போதும், எல்லாமே தலையெழுத்தையே மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. தேவையில்லாம பேசுகிற வச்சுக்காத, எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமில்ல, உன் அண்ணனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், ஒன்றும் கிழிக்க முடியாது, நீ எதையுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. சார்வால் தேவையில்லாம பிரச்சனை பண்ண வேணாம், நம்ம மாட்டு போகலாமேன்னு சொல்லி அந்த இடத்துல வேகமாக எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க நம்ம ரத்னா. இருப்பினும் வந்து கையை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் மரியாதையாக போடா, இல்லாட்டி நான் செருப்பை கழட்டுன்னு வச்சுக்க என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது செருப்பை கழட்டுவியா, அதெல்லாம் உன்னால் முடியாதுன்னா செருப்பை கழட்டி ஆல்மோஸ்ட் அடிக்கிற மாதிரி வந்துட்டாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து அவங்க ஃப்ரெண்டை வந்து விட்டுட்டு முத்துப்பாண்டி மட்டும் தனியாக வந்து குடுக்குன்னு போயிட்டாங்க. இதை மட்டும் சண்முகத்துக்கிட்ட சொல்லிடாதீங்க, சொன்னீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாயிடுன்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. இந்த விஷயத்தை எதுவும் சொல்லக்கூடாது சரியா, செல்லகினிக்கிட்ட சொல்லி சொல்லி கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து உள்ளே வந்தோன்னே எல்லா உண்மையும் போட்டு உடைக்க போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே வந்தோடனே சண்முகத்துக்கு சந்தேகமாயிடுது. இவ திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்கா, ஃபீல் பண்ணுறா, அழுதுகிட்டே வந்துகிட்டு இருக்கா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் என்ன ஆச்சு தெரியுமா, இவ ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சண்டை போட்டு வந்துட்டாலாம், அதனால தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். இல்லை வேற ஏதோ பிரச்சனை இருக்குது, ஆமாண்ணே நாங்கள் 2 பேரும் வந்துகிட்டு இருக்கப்ப முத்துப்பாண்டி வந்தான், என்னென்னமோ பண்ணான்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு அவன் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், ஆமாண்ணே நீ ஏதாவது பண்ணுண்ணே, அதுக்காக தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உசுப்பேத்துற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம செல்லக்கனி. சும்மானு இருக்கவே மாட்டியா, அண்ணன்ட்ட சொல்லாத சொல்லாதண்ணா, ஏய் எதை எதை மூடி மறைக்கணும் எதை எது மறைக்கக்கூடாதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும், நல்ல வேளை இந்த விஷயத்த சொல்லிட்டீங்களே, இனிமேட் வாலாட்ட விடமாட்டேன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு ஏதோ ஒரு பொருள் எடுத்துகிட்டு மாதம் வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். அப்போன்னு பார்த்து யாரையோ கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க. என்னடா போன ஊர்லலாம் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்த, எனக்கும் கையில் வந்து காசுலாம் கொடுத்த, இந்த வாட்டி என்னடா எனக்கு கையில் காசே தரமாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி அவங்க என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சண்முகம் வந்து ஆப்போசிட்டில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்றை வந்து அவங்க காசு தரலன்னு சொன்னோன்னா அவங்கள டிஷும் டிஷும் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம முத்துப்பாண்டி. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சண்முகம் வந்து அவங்க கிட்டக்க வர மாதிரி காட்டி இந்த எபிசோட அல்டிமேட் மாசம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.